மக்களே, காஸ்டைன், ஹாக்கின்ஸ், மில்டன் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இவ்வளவு கம்மி விலையில் கிடைக்குதா? அதை கேள்விப்பட்டு நான் போன இடம் தான் கிருஷ்ணன் கோயில் ஃபில்டர் ஹவுஸ் பக்கத்துல இருக்க டேவிட் அண்ட் டேவிட் ஹோம் அப்ளையன்ஸ்க்கு. மக்களே, எங்க வீட்டுக்கு தேவையான காஸ்டைன், மில்டன், ஹாக்கின்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. அதுவும் ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மியான விலையிலே இருக்குது. மக்களே, இங்க ஹாக்கின்ஸ் பொருட்களுக்கு 15%-உம், மில்டன் பொருட்களுக்கு 20%-உம், காஸ்டைன் பொருட்களுக்கு 30% டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறாங்க. மக்களே, ஹாக்கின்ஸ், மில்டன் ப்ராடக்ட்லாம் பத்தி சொல்ல வேணும். ஒரு தடவை வாங்குனீங்கன்னா நீங்க லைஃப் லாங் பாத்திரமே வாங்கினா எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. விதவிதமான பாத்திரங்கள், அழகழகான பாத்திரங்கள் வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட பெரிய பெரிய சைஸ்ல பிரியாணி பாட் அவைலபிளா இருக்கு. பெரிய சைஸ்ல இருந்து சின்ன சைஸ் வரைக்கும் உள்ள குக்கருமே அவைலபிளா இருக்கு. மக்களே, இங்க மில்டன்லயே bottle, lunch box, hot box, flask, கெட்டில்னு எல்லாமே விதவிதமா வச்சிருக்காங்க. மக்களே, இந்த பாத்திரம் எல்லாம் உங்களுக்கு வாங்கணும்னா டேரக்டாவும் போய் வாங்கிக்கலாம், கால் பண்ணியும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அவங்களோட நம்பரை ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். எந்த ஊருக்குனாலும் டோர் டெலிவரி வசதியும் அவைலபிளா இருக்கு. இங்க காஸ்டைன்ல தோசைக்கல், கறி பேன், கடாய், குழி பணியார கல் எல்லாம் அவைலபிளா இருக்கு. இங்க நல்ல குவாலிட்டியான மினியேச்சர் ப்ராடக்ட்ஸும் வச்சிருக்காங்க. வருஷ கணக்கா பாத்திரத்தையே மாத்தாத அந்த ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க மக்களே.